இரண்டு தொடர்ச்சியான செஷன் சரிந்த பிறகு இந்திய பங்குச் சந்தை வெள்ளிக்கிழமை இன்ட்ராடே குறைந்த விலையில் வலுவான கொள்முதல் நிலையைக் கண்டது மற்றும் உயர்ந்து முடிந்தது. நிஃப்டி ஐம்பது குறியீடு ஐம்பத்து ஐந்து புள்ளிகள் உயர்ந்து இருபத்தி ஐந்தாயிரத்து நானூற்று அறுபத்து ஒன்றில் முடிந்தது. பிஎஸ்இ சென்செக்ஸ் நூற்று தொன்னூற்று மூன்று புள்ளிகள் உயர்ந்து எண்பத்து மூன்றாயிரத்து நானூற்று முப்பத்து இரண்டில் முடிந்தது மற்றும் பேங்க் நிஃப்டி குறியீடு இருநூற்று முப்பத்து ஒன்பது புள்ளிகள் உயர்ந்து ஐம்பத்தி ஏழாயிரத்து முப்பத்து ஒன்றில் முடிந்தது. நிஃப்டியில் முன்னணியில் இருந்த பஜாஜ் ஃபைனான்ஸ், டாக்டர் ரெட்டிஸ் மற்றும் இன்ஃபோசிஸ் ஆகியவை இன்றைய மீட்சிக்கு வழிவகுத்தன. மாறாக ட்ரெண்ட், டாடா ஸ்டீல் மற்றும் ஐஷர் மோட்டார்ஸ் ஆகியவை விற்பனை அழுத்தத்தின் சுமையைத் தாங்கின, அமர்வை பெரிய இழப்புகளாக முடித்தன. என்எஸ்இ கேஷ் மார்க்கெட் இல் ட்ரேடிங் அளவுகள் நேற்றையதை விட எட்டு சதவீதம் குறைவாக இருந்தன. இது செயல்பாட்டில் மிதமான தொடர்ச்சியை குறிக்கிறது.